சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் விமானத்தின் வழியாக ஹிஸ்புல்லாவிற்கு பணம் அனுப்பும் iran, israel பகீர் தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பெய்ரூட் விமான நிலையம் வழியாக ஹிஸ்புல்லாவுக்கு iran பணத்தை கடத்துவதாக லெபனான் போர் நிறுத்த குழுவிடம் israel குற்றம் சாட்டியிருக்கிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறிய தகவலை மேற்கோள் காட்டியிருக்கின்ற அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரியின் கூற்றுப்படி பெய்ரூட்டின் சர்வதேச விமான நிலையம் வழியாக ஹிஸ்புல்லாவிற்கு அதிக அளவான அமெரிக்க டாலர்களால் நிரப்பப்பட்ட சூட்கேஸ்களை iran அனுப்பி வைப்பதாக லெபனான் போர் நிறுத்தத்தை மேற்பார்வையிடும் அமெரிக்க தலைமையிலான குழுவிடம் israel புகார் அளித்திருக்கிறது. இஸ்தான்புல்லில் இருந்து பெய்ரூட்டுக்கு பணத்தை கடத்த துருக்கி குடிமக்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் israel கூறுவதாக அந்த அதிகாரி மேற்கோள் காட்டியிருக்கிறார். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அறிக்கையின்படி இஸ்ரேலினுடைய புகார்கள் லெபனான் அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லாவின் கடத்தல் முயற்சிகளை தடுக்க பெய்ரூட் விமான நிலையம் இறுக்கமான ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதாக லெபனான் பாதுகாப்பு அதிகாரி கூறியிருக்கிறார். விமான நிலையத்தின் மூலம் பெரிய அளவிலான பணத்தை கடத்துவது கடினமாக இருந்தாலும் ரத்தின கற்கள் மற்றும் வைரங்கள் போன்ற மதிப்புமிக்க பொருட்களை கண்டறியாமல் கடத்தப்படக்கூடும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே பல மாதங்களாக நிலவி வந்த போரானது நவம்பர் 27ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. முன்னர் நடந்த தாக்குதலின் போது israel ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைமையை அகற்றியது. மேலும் இந்த தாக்குதலின் போது லெபனான் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை கொண்ட அல்ஹாட் அல் ஹசன் நிதி நிறுவனத்தையும் குறிவைத்தது. காசாவில் போரை தூண்டிய அதன் palastine நட்பு நாடான ஹமாஸ் israel மீது நடத்திய அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு iran ஆதரவு குழுவான ஹிஸ்புல்லா வடக்கு israel மீது தினசரி தாக்குதல்களை தொடங்கியது. வடக்கில் வசிக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இந்த தாக்குதலால் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜெனின் துப்பாக்கிச் சூட்டில் 2 போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற ஜெனினில் நேற்று தன்னுடைய படைகளுக்கும் palastine போராளிகளுக்கும் இடையே நடந்த தொடர் துப்பாக்கிச் சூடு பற்றிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நகரத்தில் 2 palastine போராளிகளுடன் ஆரம்ப நெருங்கிய சண்டையின் போது அதன் வீரர்களில் ஒருவரான ஸ்டாப் சார்ஜென்ட் லியாம் ஹாசி கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் 5 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதையும் ராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி ஹாசியை கொன்ற 2 palastine போராளிகளை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய வீரர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஜெனினில் தொடர்ந்து செயல்படுகிறார்கள் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. போர் நிறுத்தத்தினை குழப்பும் netanyahu கொந்தளிக்கும் பணைய கைதிகளின் குடும்பம் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் netanyahu தற்போதைய போர் நிறுத்தத்தை நாசப்படுத்தக்கூடாது என்று கூறுகின்றன. காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை கொண்ட இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாசப்படுத்துவதை தடுப்பதாக உறுதியளித்தனர். பத்திரிகை ஒன்றிற்கு பேட்டியளித்த சச்சார் மோர், இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக போர்க்குற்றங்களை செய்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய வீரர்களுக்கு எதிராக குற்றங்களை செய்கிறது என்று கூறியிருக்கிறார். அனைத்து பணைய கைதிகளும் திரும்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சாச்சர் மோர் பத்திரிகையிடம் தன்னுடைய மாமா அவ்ரஹாம் முண்டரின் மரணத்திற்கு netanyahuவை தான் குறை கூறுவதாக கூறியிருக்கிறார். மறுபுறம் பயங்கரமான தவறு, அமெரிக்க விமான விபத்தின் காரணத்தை அம்பலப்படுத்திய நிபுணர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் நடந்த மிக மோசமான விமான விபத்துக்கு முந்தைய தருணங்களில் ஆபரேட்டர்கள் செய்த தவறு என்ன என்பது தொடர்பாக குறித்த துறையில் 23 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட நிபுணர் ஒருவர் அம்பலப்படுத்தி இருக்கின்ற சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, புதன்கிழமை இரவு அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று 64 பேருடன் பயணித்த அமெரிக்க ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் மீது மோதியது. இந்த கோர விபத்தில் அனைவருமே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் ஆனது ரொனால்டு ரீகன் தேசிய விமான நிலையத்தில் தரையிறங்கும் பொருட்டு பயணத்தில் அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானத்தின் பாதையில் நுழைந்திருக்கிறது. இதன் காரணமாக நடுவானில் மோதிக்கொண்டு பெரும் விளைவுகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அனுபவம் வாய்ந்த விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் தெரிவிக்கையில், வெளியான தரவுகளின் அடிப்படையில் இந்த ஹெலிகாப்டர் ஆனது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் குறுக்கிட்டதாக பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கைகளை அந்த ராணுவ ஹெலிகாப்டர் விமானி கண்டுகொள்ளவில்லை. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கை புரிந்து கொள்ளும் வகையிலும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். விமானம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றால் ஹெலிகாப்டர் விமானி புரிந்து கொள்ளும் வகையில் தெளிவாக இருக்க வேண்டும் என்றார். விமானங்களுக்கு துல்லியமான தகவல் தெரிவிப்பதில் கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகளுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. பனிக்காலம் என்பதால் இரு விமானிகளும் மற்றொருவரின் இருப்பை அறிய முடியாதது போல தெரிகிறது எனவும், இதனால் 400 அடி உயரத்தில் இரு விமானங்களும் மோதியுள்ளதோடு பொட்டோமேக் நதியில் விழுந்திருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக தினசரி 10 மணி நேரம் வாரத்தின் 6 நாட்களும் கட்டுப்பாட்டு அறையில் அவர் பணியாற்றும் நிலை இருக்கிறது. இந்த விபத்தை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் கட்டுப்பாட்டு அறையில் ஊழியர்கள் பற்றாக்குறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருட்டு போன 2000 ஆண்டுகள் பழமையான தங்க கிரீடம் மர்ம கும்பலால் கலக்கம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. 2000 ஆண்டுகள் பழமையான தங்க கிரீடம் ஒன்று நெதர்லாந்தில் திருட்டு போனதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தில் உள்ள அசன் நகரில் தி ட்ரெண்ட்ஸ் அருங்காட்சியகம் இருக்கிறது. இங்கு பல்வேறு பழமையான புராதன பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள பொருட்கள் ரோமானியாவின் 2000 ஆண்டுகள் பழமையான டசியா நாகரிகத்தைச் சேர்ந்த தங்க கிரீடமும் அடங்கும். இந்த நிலையில் பார்வையாளர்களுக்காக காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த தங்க கிரீடம் மற்றும் தங்க காப்புகள் திருட்டு போயிருக்கின்றன. மர்ம கும்பல் ஒன்று இரவில் சுவற்றை துளையிட்டு குறித்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் திருட்டு போன தங்க கிரீடத்தை மீட்க போலீசார் தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக மூவரை கைது செய்திருக்கின்ற போலீசார் அவர்களிடம் கொள்ளை குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையில் ருமேனியா அரசு பரபரப்பு குற்றச்சாட்டை நெதர்லாந்து மீது வைத்திருக்கிறது. அருங்காட்சியகத்தில் உரிய பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாததால் இந்த திருட்டு சம்பவம் அரங்கேறியதாக கூறியுள்ளது.
உலகின் மிகப்பெரிய ராணுவ கட்டளை மையத்தை உருவாக்கி வரும் சீனா என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. பென்டகனை விட குறைந்தது 10 மடங்கு பெரிய ராணுவ மையத்தை சீனா கட்டி வருவதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. தற்போதைய மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிகாரிகளின் கூற்றுப்படி பென்டகனை விட மிகப்பெரிய போர்க்கால கட்டளை மையமாக செயல்படும் என்று அமெரிக்க உளவுத்துறை நம்பும் மேற்கு பெய்ஜிங்கில் சீனாவின் ராணுவம் ஒரு பெரிய வளாகத்தை உருவாக்குகிறது. பெய்ஜிங்கில் இருந்து தென்மேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுமார் 1500 ஏக்கர் கட்டுமான தளத்தை அமெரிக்க உளவுத்துறை ஆய்வு செய்து வருகின்ற செயற்கைக்கோள் படங்களை பைனான்சியல் டைம் வெளியிட்டிருக்கிறது. பல தற்போதைய மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிகாரிகள் உளவுத்துறை சமூகம் இந்த தளத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறியிருக்கிறார்கள். இது உலகின் மிகப்பெரிய ராணுவ கட்டளை மையமாக இருக்கும் மற்றும் பென்டகனை விட குறைந்தது 10 மடங்கு பெரியதாக இருக்கும். பைனான்சியல் டைமால் பெறப்பட்ட செயற்கைக்கோள் படங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் இந்த கட்டுமானம் 2024ஆம் ஆண்டின் மத்தியில் தொடங்கியிருக்கிறது. சில உளவுத்துறை ஆய்வாளர்கள் திட்டத்திற்கு பெய்ஜிங் ராணுவ நகரம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது என்று கூறுகின்றனர். இறுதியாக ரஷ்யாவிடம் சரணடையும் முக்கிய உக்ரைனிய நகரம் முன்னேறும் புடின் படைகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கிழக்கு உக்ரைன் நகரமான போக்ரோஸ்கை ரஷ்ய படைகள் மொத்தமாக நெருங்கி வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறித்த நகரமானது எப்போது வேண்டுமானாலும் ரஷ்யாவிடம் சிக்கலாம் என்றே கூறப்படுகிறது. இதனால் உக்ரைனின் மொத்த தளவாட விநியோகமும் அச்சுறுத்தலுக்கு இலக்காக இருக்கிறது என்றே தெரிய வந்திருக்கிறது. ஆனால் உக்ரைன் தரப்பு கடுமையாக போராடி நகரத்தை பாதுகாத்து வரும் அதே வேளையில் போக்ரோஸ்க் நகரின் வீழ்ச்சி ரஷ்யாவை கிழக்கில் பல திசைகளிலும் தாக்குதலை நடத்த வலுவான நிலையில் வைக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. இது உக்ரைனை மிக மோசமான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. மொத்தம் 60,000 மக்கள் வசித்து வந்த போக்ரோஸ்க் நகரில் தற்போது வெறும் 7,000 மக்கள் மட்டுமே தங்கியிருப்பதாக கூறுகின்றார்கள். கடைசியாக செயல்பட்ட அஞ்சல் நிலையமும் சமீபத்தில் மூடப்பட்ட நிலையில் ராணுவ வாகனங்களில் தபால் சேவை முன்னெடுக்கப்படுகிறது. நகரின் இருபுறமும் ரஷ்ய தாக்குதல் வட்டத்தில் வந்திருக்கிறது. பெரும்பாலான வாகனங்கள் தற்போது தங்கள் பாதுகாப்புக்காக பின்புற சாலைகளில் மாற்றுப்பாதையில் செல்கின்றன. கடந்த பல நாட்களில் ரஷ்ய படைகள் கிழக்கு உக்ரைனின் மிக முக்கியமான தளவாட மையமான டினிப்ரோ நகரத்திலிருந்து நகருக்குள் வருகின்ற பிரதான ரயில் பாதையை அடைத்திருக்கின்றன. மேலும் போக்ரோஸ்கின் சாலை மற்றும் ரயில் இணைப்புகள் உக்ரைனின் முன்னணி படையின் பெரும் பகுதிக்கு ஒரு முக்கியமான விநியோக மையமாக மாற்றப்பட்டிருந்தன. ஆனால் ரஷ்யாவின் முன்னேற்றம் தற்போது உக்ரைனை தடுமாற வைத்திருக்கிறது. போக்ரோஸ்க் நகரம் கைமாற்றப்பட்டால் அது உக்ரைனுக்கு பேரிடியாக மாறும் என்று அஞ்சப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.